ஜூலை 12 நடைபெறும் குரூப் 4 தேர்வில் 3934 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள். Sura's TNPSC group 4 guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் surabooks.com.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழகத்தில் மக்களின் பாதுகாப்புக்கு எந்த உறுதியும் இல்லை என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த வயதான தம்பதியினர் படுகொலை செய்யப்பட்டுள்ளது மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. தனியாக வசித்து வருபவர்களை குறிவைத்து தொடர்ந்து கொலை சம்பவங்கள் நடைபெறுகின்றன. கடந்த 2023ஆம் ஆண்டு பல்லடம் பகுதியில் ஒரே குடும்பத்தில் 4 பேர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் நடந்தது. கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் திருப்பூர் மாவட்டம் சேமலை கவுண்டம்பாளையத்தில் தாய், தந்தை, மகன் என 3 பேர் கொலை செய்யப்பட்டனர். அனைத்து கொலைகளுமே சுமார் 50 கிலோமீட்டர் சுற்றளவில் தான் நடைபெறுகின்றன. ஆனால் இதுவரை ஒரு குற்றவாளி கூட கைது செய்யப்படவில்லை. தமிழக காவல்துறை செயலிழந்து போய்விட்டதா என்ன? பொதுமக்கள் மிகவும் அச்சத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வர் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சில குற்றங்கள் மட்டுமே நடைபெறுகின்றன என்று சட்டமன்றத்தில் சாதாரணமாக கூறுகிறார். ஒரே பாணியில் தொடர் கொலைகள் நடப்பதுதான் அங்கொன்றும் இங்கொன்றுமா? திமுக அரசால் தொடர் படுகொலைகளை தடுக்க முடியவில்லை, குற்றவாளிகளையும் கைது செய்ய முடியவில்லை. இந்த ஒட்டுமொத்த வழக்குகளையும் சிபிஐக்கு மாற்ற ஏற்கனவே வலியுறுத்தியிருந்தோம். இனியும் முதல்வர் இதனை மூடி மறைக்க முயல்வாரேயானால் தமிழகத்தில் மக்கள் பாதுகாப்புக்கு எந்தவித உறுதியும் இல்லை என்பதுதான் பொருள் என Annamalai கூறியுள்ளார்.